Hi hello, welcome to Neha's Day out. நம்ம வந்து இன்றைக்கி திருநெல்வேலியில் இருக்கோம். India வந்ததுலேருந்து ஒரே ட்ரிப் தான், Chennai, மதுரை, tirunelveli அப்படின்னு சொல்லிட்டு செம சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டுருக்கோம்.
நாம் மதுரையிலேருந்து ஒரு ரெண்டு மணி போல் கிளம்பினோம். ஸோ நம்ம திருநெல்வேலிக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து நாலு மணி நேரம் ஆச்சு நம்ம வரதுக்கு. ஸோ வந்து வரும்போது டின்னர் டைம் ஆயிடுச்சு. அக்கா வீட்டில் தான் வந்து டின்னர் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லோரும் வந்து ஆன்ட்டி வீட்டில் பேக்கை வச்சுட்டு அக்கா வீட்டுக்கு போயாச்சு. சூப்பரான ஒரு டின்னர் வந்து நம்ம சாப்பிட்டோம். பாப்பா வந்து ரொம்ப வந்து செலக்டிவாக தான் சாப்பிடுவா. பட் இன்றைக்கின்னு பார்த்து வந்து அக்கா வச்ச எல்லா காய்கறியுமே வந்து சூப்பராக சாப்பிட்டா. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இது, நம்ம தான் இவ்வளோ நாள் சரியாக வச்சு கொடுக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பரான டின்னர் முடிச்சுட்டு நல்லா தூங்கி எழுந்துட்டு நெக்ஸ்ட் டே வந்து நம்ம tirunelveli டவுனுக்கு போகணும் அப்படின்ட்டு இருந்தோம். ஏன் அப்படின்னா வந்து ஆன்ட்டி ரொம்ப நாளாக ஊரில் இல்லாதனால வந்து வீட்டில் திங்ஸே இல்லை, அதை வாங்குறதுக்காக தான் இப்போ போயிட்டுருக்கோம். ரீசெண்டாக வந்து ஃப்ளட்டிங் ஆச்சு நம்ம திருநெல்வேலியில். அப்போது இருந்து இன்னுமே வந்து சரி பண்ணலையா என்னன்னு தெரியல, நிறைய இது வந்து அப்படியே இருந்துச்சு. அப்புறம் வந்து அக்கா வந்து ஊருக்கு போகிறதா சொன்னாங்க. அதனால அக்கா வந்து பஸ் ஏற்றி விடுறதுக்காக tirunelveli பஸ் ஸ்டாண்டில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இங்கே வந்து எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், சாந்தி அப்படிங்கிற நேம் வந்து திருநெல்வேலியில் குத்தகைக்கு எடுத்துட்டாங்க போல். எங்கே பார்த்தாலும் சாந்தி ஸ்வீட்ஸ் சாந்தி ஸ்வீட்ஸ்ன்னு தான் இருந்தது. அக்கா வந்துட்டு கேரளாவில் இருக்காங்க. அவங்க சமையலை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். கேரளா சமையல் அப்படியே எல்லாத்துலேயும் தேங்காய் போட்டு பொரியலெல்லாம் சூப்பராக இருந்தது. ஸோ நம்ம இப்போ அவங்கள தென்காசி பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து tirunelveli டவுனுக்குள்ளே போக போகிறோம். ஆக்சுவலாக நம்மளே வந்து கேரளா போகணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அந்த டைமில் வந்து அங்கே மழை பெஞ்சிருச்சு. ஸோ அங்கே போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய எபிசோட்ஸ்லாம் இருந்தது, லேண்ட்ஸ்லைடிங் அந்த மாதிரிலாம் ஆனதுனால வந்து நமக்குமே கொஞ்சம் பயமாக இருந்தது. ஓகே, மழையில் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டாம், சேஃபர் சைட் நம்ம வந்து நம்ம ஊரில் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே இருந்துட்டோம். மணி இப்போ பத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நமக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து கொலை பசி ஆயிடுச்சு. சரி ஓகே, நல்லா ரெஸ்டாரண்ட்டாக தேடி வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது லக்ஷ்மி காயத்ரியில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நம்ம வந்து தோசை அண்ட் வடை டீ எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸாருக்கு போனோம். அங்கே போய் கிராசரிலாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிராசரிஸ்லாம் எடுத்தாச்சு. அண்ட் வந்து இங்கே வந்து ட்ரெஸ் செக்ஷன் கூட நான் போனேன். அது பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருந்தது. அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் இல்லை, அண்ட் வந்து நீட்டாக இருந்தது. நம்ம வீட்டுக்கெலாம் போடுற மாதிரி நீட்டாக அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம இங்கே ஷாப்பிங் முடிச்சுட்டு வெஜிடபிள்ஸ் வாங்கணும் இல்லையா, அதுக்காக எங்கே போகலாம் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ நம்ம கிராசரிஸ் எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ பில் போட்டுட்டு அடுத்ததாக எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த சூப்பர் மார்க்கெட்டில் வந்துட்டு ரிலையன்ஸில் பார்த்தோம் அப்படின்னா வந்து கிராசரி ஐட்டம் மட்டும்தான் வாங்குவாங்களாம். வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு வந்து இங்கே சூப்பரான ஒரு மார்க்கெட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அங்கே தான் போவாங்களாம். எனக்கு வந்து இந்த வெஜிடபிள் மார்க்கெட்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து வாங்குறதுக்காக இல்லை சும்மா பார்க்குறதுக்காக கூட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவேன். இப்போ வந்து திருநெல்வேலியில் இருக்கிற அந்த வெஜிடபிள் மார்க்கெட்டுக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம்.
காய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து இது ரொம்ப பெரிய மார்க்கெட் தான். இந்த மாதிரி வந்து நம்ம ஊரில் நான் ஒரு மார்க்கெட்டுக்கு போய் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இந்த மார்க்கெட் பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சொல்லப்போனால் நம்ம சூப்பர் மார்க்கெட்டை விட பார்த்தோன்னா இங்கே விலை கம்மியாகவே இருந்தது. நம்ம சொல்லணும்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ளேயே வந்துட்டு எல்லா காயும் வாங்கியாச்சு. அண்ட் இதிலே வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் கூட வாங்கியாச்சு. அவ்வளோ சீப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அது போக வந்து வத்தல், வடாம் அதெல்லாமே கூட வச்சுருந்தாங்க. அண்ட் வந்து அதிலக்கான்னு ஒன்று கிடைக்கும். அந்த காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எல்லா சீசன்லேயுமே கிடைக்காது. அண்ட் வந்து திருநெல்வேலியில் தான் அந்த காய் வந்துட்டு அதிகமாக கிடைக்கும். இங்கே இந்த கடையில் பார்த்தோன்னே எனக்கு வாங்கணும்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா கத்திரிக்காய், முருங்கைக்காய், கொத்தவரைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காயும் வந்துட்டு நம்ம ஒரு வாரத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா வா நல்லா வாங்கியாச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸ் கடைக்கு வந்தேன். ஃப்ரூட்ஸ் கடையில் வந்து நான் பார்த்து எடுத்தது எல்லாமே வந்து நல்லா இருந்தது. ஆன்ட்டி வந்து ஒரு கிலோ ஆப்பிள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் வந்து பார்க்கும்போது பார்த்தோன்னா ரெண்டு ஆப்பிள் வந்து அதில் அழுகி போய் இருந்தது. அதை யூஸ் பண்ணவே முடியாது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து எப்போவுமே இந்த மாதிரி மார்க்கெட்லலாம் போகும்போது கவனமாக வந்து பார்த்து நம்மளே எடுத்து வைக்கணும். நம்ம கண்ணு முன்னாடியே வந்து அவங்க மாற்றிடுவாங்க. ஸோ நம்ம கவனமாக இருந்தோம் அப்படின்னா வந்து நல்ல ஃப்ரூட்ஸாக எடுக்க முடியும். அதுக்கப்புறமா வெளியில் வந்துட்டு முட்டை, சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு அது வந்து மார்க்கெட்டுக்கு வெளி சைடு இருந்தது. ஸோ வந்து எல்லாமே ஒரே இடத்துல கிராசரிஸ் தவிர வந்து நம்ம வாங்குற மாதிரி இருந்தது. நம்ம கிராசரி ஷாப்பிங் எல்லாம் முடிச்சு வந்துட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே வந்து நம்ம வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்து கிளம்பி போனோம். இந்த ஊரில் பார்த்தோன்னா நிறையா வந்து விண்மில் இருந்தது. அது போக பார்த்தோன்னா செம்மண் தான் ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே விளைச்சலும் இருக்கும் போல் இருக்குது. நம்ம ஓகே நம்ம வந்து தோப்பு வழியாக வந்து நம்ம ஒரு வாக்கிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். அண்ட் வந்து இப்போ ஒம்போதரைக்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி போகும்போது பார்த்தா பயங்கரமான வெயில். ஸோ வந்து எல்லோரும் ஹேட் போட்டுட்டு தான் போனோம். அவ்வளோ வெயிலாக இருந்தது. வழியில் பார்க்குறவங்களாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து, என்னம்மா இந்நேரம் வாக்கிங் போகிறீங்க, கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிருக்கலாம்ல, காலையில் ஒரு ஆறு மணி ஆறரை போல் போனீங்கன்னா நல்லா ப்ளசண்ட்டாக இருந்திருக்குமே, எதுக்கு இவ்வளோ லேட்டாக போகிறீங்க, ரொம்ப வெயில் அடிக்குது, சீக்கிரமாக வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பாசத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே நம்ம வந்தது வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
தென்னந்தோப்புக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு சூப்பராக வந்து பருத்தி தோட்டம் இருந்தது. நான் கூட ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். அதில் வந்து பருத்தி இருக்குமா, பூ மட்டும்தான் இருக்குமா, காய் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பூ காய் எல்லாமே இருந்தது. அண்ட் பெரிய காயாகவே இருந்தது. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் வந்து இது வந்து சில இதில் வந்து அந்த பருத்தி பஞ்சு வெடிச்சு கூட இருந்தது. அதுவும் அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு இயற்கை சூழலில் இருக்கிறதே வந்து அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து இதெல்லாம் வந்து நம்ம மிஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக. அங்கே போனோம் அப்படின்னா வந்து இருக்கும்போது நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து நம்ம இப்போ வாக்கிங் வந்துட்டுருக்கோம். அண்ட் ஒரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உளுந்து இருக்கு இல்லையா, அந்த உளுந்து வந்து அறுத்துட்டு இருந்தாங்க. உளுந்து அறுத்து வந்துட்டு அந்த செடியெலாம் வந்து பஞ்ச் பஞ்சாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லாமே அறுத்து முடிச்சதுக்கப்புறமா வந்து அதை வந்து அடித்து அதுலேருந்து வந்து உளுந்து தனியாக எடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வெயிலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பட் அவங்க நம்மக்கிட்ட வந்து ரொம்ப நேரம் வெயிலில் நிற்காதீங்கப்பா, புதுசாக ஊருக்குள்ளே வந்திருக்கீங்க, சீக்கிரம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க பேசுனதெல்லாம் ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அதுக்கப்புறமா இப்போ தான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். என் ஹஸ்பண்ட் வந்து சின்ன வயசில் நான் இங்கே தான் மரம் ஏறினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வந்துட்டு மரம் ஏறுவேன் மரம் ஏறுவேன் எங்ககிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க. பாப்பா நம்பவே மாட்டா. அதனால வந்து இன்னைக்கு வந்து மரம் ஏறி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே போய் அந்த மரத்தில் ஏறி காட்டினாங்க. அதுக்கப்புறமா தான் பாப்பா வந்து நம்பினா, ஓ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க என்னடானா மரம் உச்சியில் ஏறிட்டாங்க, எங்களுக்கு தான் கீழே நின்றுட்டு பயமாக இருந்துச்சு. இந்த அட்மாஸ்பியரே அப்படியே ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் வேப்ப மரத்து காற்று நல்லா சிலு சிலு சிலுன்னு அடிச்சிட்டு இருந்துச்சு. அங்கேருந்து கிளம்புறதுக்கே மனசு இல்லை. ஸோ இன்னும் இந்த ஏரியாவில் கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி நடந்து போனோம். அங்கே பார்க்கும்போது ஒரு மாமரம் இருந்துச்சு. வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு அங்கே வந்து அந்த வேப்பங்காய் வேப்பம் பழம்லாம் ஜம்ப் பண்ணி எடுத்து பாப்பா கிட்ட கொடுத்து அதை வந்து பீல் பண்ணி அந்த ஒரு மாதிரி கூவியாக இருக்கும்ல அந்த டெக்ஸ்சர், அதெல்லாம் வந்து பாப்பாவுக்கு வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. அங்கே கொஞ்ச நேரம் அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கும்போது தான் நம்ம மாமரம் இருந்தது. மாமரத்தில் பார்த்தா மாமரம் மாங்காய் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. சீசன் வந்து அவ்வளவா முடியல அப்படின்னா கூட வந்து இந்த வருஷம் விளைச்சல் கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. அண்ட் வந்து நம்ம ஹைட் அண்ட் சீக் கண்டுபிடிக்கிற மாதிரி வந்துட்டு அங்கங்கே ஒன்று ரெண்டு மாங்காய் மட்டும்தான் இருந்துச்சு. பட் இந்த இடம் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுனால வந்து நம்ம அங்கேயே வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட வந்து சூப்பராக வந்து நடந்துகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம கிளம்பி வந்தோம். ஒரு சில ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம திருநெல்வேலியில் வந்து அரசன் ஸ்வீட்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, அதனால இங்கே போய் கொஞ்சம் ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் கடைக்கு தான் இப்போ வந்திருக்கோம். ஏகப்பட்ட ஐட்டம் இருந்தது, பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ டெம்டிங்காக இருந்தது. ஸோ வந்து நிறைய ஸ்வீட்ஸ் வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா வந்து இங்கேயே உட்காந்து ஏதாவது நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா மெனு பார்த்துட்டு ஓகே பெருசாக எதுவும் சாப்பிட வேண்டாம், ஸ்நாக் மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா எனக்கு எப்போவுமே இந்த Black forest white forest cake தான் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நான் ஒயிட் ஃபாரஸ்ட்டு சொன்னேன். உடனே என் ஹஸ்பண்டும் ஒயிட் ஃபாரஸ்ட் சொன்னாங்க, பாப்பாவும் சொன்னான். அதுக்கப்புறமா இங்கே வந்து கசாட்டா ஐஸ்கிரீம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. நான் சொன்னேன் எனக்கு இன்றைக்கி ஐஸ்கிரீம் வேண்டாம், எனக்கு வந்து ஒயிட் ஃபாரஸ்ட் கேக்கே போதும் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஸோ அவங்களும் ஆன்ட்டியும் பார்த்தா கசாட்டா ஐஸ்கிரீம் வாங்கியிருந்தாங்க. நம்ம india வந்ததுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்வீட்ஸ்லாம் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே தான் உள்ளே போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொன்று என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம திருப்பி யூஎஸ் போயிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் மிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால என்னெல்லாம் வந்து நம்ம ஊரில் நம்ம விரும்பி சாப்பிட்டோமோ அந்த மாதிரி ஐட்டங்கள் அண்ட் ஸ்பெஷலான கடைகளில் சில ஐட்டங்கள் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு போன இடத்துலலாம் வந்து பார்த்து பார்த்து நம்ம சாப்பிட்டோம். இனிமேல் யூஎஸ் போனதுக்கப்புறம் வந்து போய் எக்ஸசைஸ் பண்ணி வந்து உடம்பு குறைக்கணும், அதுதான் முக்கியமாக வேலையாக பண்ணுவோம். திருநெல்வேலியில் வந்து இந்த வைர மாளிகை அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பாடு நல்லாயிருக்கும். நம்ம லாஸ்ட் டைம் வந்தப்போ சாப்பிட்டோம், இந்த டைம் வந்துட்டு நம்ம சாப்பிடலை. ஸோ வந்து திருநெல்வேலியில் இருக்கிற one of the best restaurants அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இந்த வைர மாளிகை. திருநெல்வேலியில் நம்ம சொந்த பந்தங்களையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இப்போது அடுத்த ட்ரிப்பு கிளம்பியாச்சு. ஏர்போர்ட்டுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். போகிற வழியெல்லாம் பார்த்தா அப்படின்னா வந்துட்டு நிறைய இந்த ஊரில் பனைமரம் இருக்குது. ஸோ இந்த இந்த வாட்டி நான் ஊருக்கு வந்து நிறைய நொங்கு சாப்பிட்டேன், திருப்தியாக சாப்பிட்டேன். நொங்கு யூஎஸில் கிடைக்கவே கிடைக்காது, இது வரைக்கும் வந்து பத்து வருஷத்தில் வந்து கிடைச்சதே கிடையாது. அண்ட் இப்போது தூத்துக்குடி விமான நிலையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம உள்ளே வந்தாச்சு. ஆக்சுவலாக கார் வந்து நம்மளை ட்ராப் பண்ணிட்டு தான் போகிறாங்க. ஐடியலி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து இவங்க சார்ஜ் பண்ணக்கூடாது. பட் வந்து என்ட்ரன்ஸில் டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. அதை வந்து கேட்டதுக்கு இல்லை இல்லை நீங்கள் ட்ராப் பண்ணாலும் சார்ஜ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு வந்து இது புதுசாக இருந்தது. அப்படியே வந்து நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாமல் நம்ம வந்து கிளம்பிட்டோம் அப்படின்னா வந்துட்டு சார்ஜிங் பே பண்ண வேண்டியது கிடையாது. பார்க் பண்ணால் மட்டும்தான் பே பண்ணணும். இதை வந்து அதிகாரிகள் தயவு செஞ்சு இதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். இது யாராவது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரிப்போர்ட் பண்ணலாம். நான் கூட வந்து அங்கே போலீஸ் இருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட சொன்னேன், அவங்க எனக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நமக்கும் டைம் இல்லை அப்படிங்கிறதுனால வந்து கிளம்பியாச்சு. இண்டிகோ ஃப்ளைட்டில் தான் நம்ம வந்து இப்போது பெங்களூர் கிளம்பிட்டுருக்கோம். எப்போவுமே இந்த ஃப்ளைட் வியூ பார்க்குறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து மேலேருந்து ஹோல் சிட்டியை வந்து பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கே இருக்கிற ஆறு ஆகட்டும் அண்ட் வந்து வீடு எல்லாமே வந்து அந்த ஹோல் வியூ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம அடுத்த ட்ரிப்புக்கு கிளம்பிட்டுருக்கோம். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய், டேக் கேர்.